வணக்கம். செல்வகுமாரின் வானிலை அறிவியலுடன் இணைத்து சென்யார் புயல் வழித்தடம் அறிவியல் பூர்வமான விளக்கம். வரக்கூடிய எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு மழை பொழிவு எப்படி இங்கே வரும் என்று உறுதியாக தீர்மானிக்கப்பட்டது எப்படி, இப்படியும் நடக்கலாம் என்கின்ற அறிவிப்பை முன்கூட்டியே வெளியிட்டது எப்படி, உலக வானிலை வல்லுநர்கள் இன்றைக்கு கூட வழித்தடத்தை மாற்றிக் கொண்டிருக்கிற நிலையில நாம் கிட்டத்தட்ட 26 நாட்களாக ஒரே வழித்தடம் 9 டிகிரி வட அச்சரேகையிலிருந்து 12 டிகிரி வட அச்சரேகைக்கு இடைப்பட்ட பகுதியில்தான் கடக்கும் என்று சொல்வதற்கான காரணம் என்ன? ஆய்வறிக்கையில் பார்ப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 26 புதன்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. நம்ம ஆரம்பத்திலிருந்தே நம்ம சொன்னோம், அதாவது இடையில தொடர்ந்து மழைப்பொழிவு, இடையில இடைவெளி இல்லாம மழை இருக்கு, இடைவெளி இருந்தாலும் 2 நாள் 1 நாள் அப்படித்தான் இடைவெளி இருக்கும், நிகழ்வுகள் அடுத்தடுத்து வரப்போகிறது என்று சொல்லிக்கொண்டே இருந்தோம். இடையில ஒரு நிகழ்வு அந்தமான் பகுதியிலேயே தீவிரமடைந்தது. தீவிரமடைந்து அங்கு ஒரு வலுவான நீரோட்டத்தை பிடித்து அப்படியே போய்விட்டது. இருந்தாலும் இடையில வளிமண்டலத்தில் ஒரு இடையூறு இருந்தாலும் அதையும் முட்டி மோதி தகர்த்தெறிந்து விட்டு கடல் நீரோட்டத்தையே தன் பக்கம் திசை மாற்றி கொண்டதுன்னு கூட சொன்னோம். கடல் நீரோட்டத்தையே இதுவரைக்கும் அது வரலாறு படைக்கல. அதுவும் ஒரு பாடம். ஆந்திரா போன மோந்தா புயல் ஒரு பாடத்தை கொடுத்திருக்கிறது. என்னன்னா, கடல் நீரோட்டம் வழியில் போகும் என்று நம்முடைய ஆய்வறிக்கை தான் இதுவரைக்கும் நம்முடைய ஆய்வு முடிவில் சொல்லியிருக்கு. ஆனா அந்த புயல் உயரம் குறைந்த காரணத்தினாலே, மோந்தா புயல் உயரம் குறைந்த காரணத்தினாலே 5800 மீட்டர், அதாவது 5.75 கிலோமீட்டருக்கு மேல உயராமல் அது மேலே தலையை தட்டி கொண்டிருந்த ஒரு எதிர் திசை காற்றின் காரணமா கடலில் அழுத்தப்பட்டது. மிதந்து கொண்டிருக்கிற ஒரு பொருளை தலையில தட்டும் போது என்னாகும்? ஆழத்தில் அமிழும். அமிழ்ந்த காரணத்தினால என்னாச்சுன்னா கடலிலே ஆழமாக பதிந்தது மோந்தா புயல். இதனால என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நீரோட்டத்தின் வழியில் போய் கொண்டிருந்தது நீரோட்டத்தையே திசை மாற்றியது. கடலுக்குள்ளர ஒரு புயல் போல நீரோட்டம் சுழல தொடங்கிடுச்சு.
மேல ஒரு புயல், காற்று புயல், கடலுக்குள்ள நீரோட்ட புயலாக மாறியது. இதெல்லாம் நாம இதுவரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லவில்லை, மனதில் வச்சிட்டு இருந்தேன், சொல்லி கொண்டு தான் இருக்கேன். இவ்வளவு விளக்கமா சொன்னா இவர் என்னையா அறுத்துக்கிட்டு இருக்காரு, 20 நிமிஷம் வானிலை அறிக்கை போடுறாரு, இதுல எங்க ஆகுது, அவங்களுக்கு என்ன ஊருக்கு, அவங்க ஊருக்கு மழை பெய்யுமா, அது எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுனால வெறுத்துறாங்க. நாம ஏன் அதை நான் சொல்றேன்னா, இன்னைக்கு நான் மழை பெய்யுதுன்னு நான் சொல்றேன், இன்னைக்கு அறிக்கை போடுறேன், இப்படி அறிக்கை போடுறேன், இன்று காலை மழை பெய்யும் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி வேண்டாம், இன்னைக்கு மாலை மழை பெய்யும்னு அப்படி சொல்றேன்னு வச்சுங்க, இன்றைக்கு மாலை மழை பெய்யும், மாலை இல்லை இன்று மாலை மழை பெய்யாது அப்படின்னு நான் சொன்னேன்னா, இந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் சொன்னேன்னா என்ன ஆகும்? சரியான லூசா இருப்பாரு இந்த ஆளு, காலைல பெய்யுதுங்கிறான், மாலையில பெய்யாதுங்கிறான். சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? அதற்காகத்தான் நான் அறிவியல் பூர்வமாக இணைத்து சொல்றேன். இந்த அறிவியல் பூர்வமான இணைத்து சொல்றத மற்றவங்க நிறைய எடுத்து டெவலப் ஆகியிருக்காங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எதிர்காலத்தில் இது பயன்பெறட்டும். இன்னும் உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்னும் காரணிகள், நிறைய காரணிகள் எல்லாம், தேவையில்லாத காரணிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு முக்கியமாக தேவையான காரணியெல்லாம் விட்டுட்டு அதனால வழித்தடத்தை கணிக்க முடியாமல், தீவிரத்தை கவனிக்க முடியாமல், நீண்டகால வானிலை அறிக்கையை துல்லியமாக கணிக்க முடியாமல் போய் கொண்டிருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த அறிவியலை அனைவரும் உணர வேண்டும். அவர்களும் அறிவியல் இருக்கக்கூடிய அந்த புதிய தொழில்நுட்பங்களையும் அதை தங் அனுபவத்தில் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பாடமாக விளக்கும் போது அதை ஏற்படுத்தி கொண்டு மாற்றங்களுக்கு இப்படியும் இருக்கலாம், காரணத்தை அதையும் அப்ளை பண்ணி பார்ப்போமே என்று அப்ளை பண்ணி பார்க்கணும். அப்படித்தான் இந்த உலகத்தில் உள்ள வானிலையாளர்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும். தவறாக சுற்றி கொண்டுகிறேன் என்று சொல்ல வேண்டாம், எல்லோருக்குமே சரி. காரணம் என்னன்னா, இப்ப இருக்க வந்து கொண்டிருக்கூடிய புயல் புயல் சென்னியார் புயல்னு நாம எப்பயோ மாத்திட்டோம். இது இல்ல, அது தாய்லாந்து வளைகுடால வரும்பொழுது, அது தாய்லாந்துல வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் பொழுது, தாய்லாந்தில் வெள்ளப்பெருக்குன்னு சொன்ன அடுத்த நாளே, அது ஒரு நாள் தான் சொன்னோம் அது வரும்னு, அடுத்த நாளே கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்பு இருந்தே அது வராது, இதுதான் வரும் என்று இலங்கை அருகே உள்ளதை நம்ம சொல்ல தொடங்கிட்டோம். அது என்ன செஞ்சோம், வராது வராது வராதுன்னு சொல்லிட்டே இருந்தோம். அது அங்கேயே இருக்கும். தாய்லாந்து வளைகுடா தாண்டி, அது தாய்லாந்து மலேசியா தாண்டி வந்து அது சுமத்ரா தீவிற்கும் மலேசியாவிற்கும் இடைப்பட்ட அந்த மலாக்கா ஜலசந்தி, அதாவது மலேசியா சிங்கப்பூருக்கும் அந்த இந்தோனேஷியாவிற்கும் இடைப்பட்ட மலாக்கா ஜலசந்திக்குள்ளே போய் சிக்கிக்கொண்டு அங்க இருக்கக்கூடிய மலைகள் காரணமாக அதுக்கு காற்று போதுமான அளவு கிடைக்காது பெறாத காரணத்தினாலும் மேற்குல இன்னொரு கிழக்குல இன்னொரு நிகழ்வு இருந்து கொண்டு, அது இல்லாம வட குளிரலை, அதாவது வட துருவ குளிரலை இதுக்குள்ளர வந்து தன் கழுத்துல ஒரு துண்டை போட்டு சுத்தினா எப்படி இருக்கும், கிழக்கு நோக்கி சாரி மேற்கு நோக்கி முன்னேற விடாமல் தன் கழுத்துல ஒரு துண்டை போட்டு இழுத்து பிடிக்கிற மாதிரி பிடித்து கொண்டு மேற்கிலிருந்து சாரி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நகர முடியாமல் மலாக்கா நீரிணைப்பிலேயே நீடிக்கும் என்பதை நாம் அப்பொழுதே அறிந்தோம்.
மலாக்கா நீரிணைப்பிலேயே அறிந்தோம். அதுதான் அது தாய்லாந்துக்கு இன்னைக்கு வரைக்கும் வெள்ளப்பெருக்குங்க. பாவம், மலேசியாவோட வடக்கு பகுதி தாய்லாந்து வெள்ளப்பெருக்கு. ஏதோ ஒரு நாள் வெள்ளப்பெருக்கா இருந்தா பரவாயில்ல, வெள்ளப்பெருக்கெல்லாம் மூடி தலைக்கு மேல வெள்ளம் போகுது. அது ஜான் போனா என்ன முழம் போனா என்னன்னு பாவம் அந்த மக்கள் நிவாரண முகாம்களுக்கு போனவங்க திரும்பி வரவே இல்லை. போட்டு போயிட்டு நடக்கிறது நடக்கட்டும், போய் பார்த்துக்குவோம், முடியட்டும், மழையெல்லாம் நிக்கட்டும்னு சொல்லி அந்த தாய்லாந்தோட தெற்கு பகுதியிலையும் மலேசியாவோட தாய்லாந்து எல்லை பகுதியில் உள்ளவங்களும் இன்னைக்கு வரைக்கும் நிவாரண முகாமில் இருக்காங்க. கடுமையான வரலாறு காணாத வெள்ள பாதிப்பு தாய்லாந்துக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கு. உலகம் சொல்லல, ஊடகங்கள் சொல்லல, வெளியே வரல. ரைட், அது அந்த மாநில அந்த நாட்டில் உள்ள ஊடகங்கள் பயங்கரமா சிக்கல்ல பேசி கொண்டிருக்கிறார்கள். ரைட், இப்போ அந்த நிகழ்வு எங்க இருக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜார்ஜ் டவுன், மலேசியாவில் மிக முக்கியமான ஒரு நகரம் ஜார்ஜ் டவுன். ஜார்ஜ் டவுனுக்கு 50 கிலோமீட்டர் தொலைவில் நேற்றுக்கு இருந்துச்சு, 70 கிலோமீட்டர் இருந்துச்சு நேற்றுக்கு. காலை 8:30 மணிக்கு 70 கிலோமீட்டர் தொலைவில் இருந்துச்சு. நேற்றைக்கு மாலையில 50 கிலோமீட்டருக்கு வந்துச்சு. இப்போ இன்னைக்கு அது அந்த பக்கமே போயிட்டுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அது இருக்கு, அது மண்டலமா இருந்து அது ஒரு டீப் டிப்ரெஷனா, சாரி ஒரு வெல்மார்க் லோ பிரஷரா செயலிழந்து கொண்டிருக்கிறது. அதனால அது நம்ம வராது, எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ரைட், அடுத்தது இப்படியும் நடக்கலாம் என்று சொல்றோம். இங்க வங்கக்கடல் ஏன் நாம வந்து அந்த நிகழ்வு இலங்கைக்கு தான் வரும், தமிழ்நாட்டுக்கு தான் வரும். இலங்கையிலோட கன்னியாகுமரியோட அச்சரேகை 8 டிகிரி வட அச்சரேகை, நாம சொன்னது 9 டிகிரி வட அச்சரேகை. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், அந்த பக்கம் இலங்கை எடுத்தீங்கன்னா திரிகோணமலை, அதிலிருந்து சென்னைக்கு தெற்கில் இருக்கக்கூடிய மாமல்லபுரத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் தான் அது கரை கிடக்கும்னு அப்பையிலிருந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆகவே அப்பையிலிருந்து ஒரு மாதமாக கிட்டத்தட்ட 26 நாளா சொல்லிட்டு இருக்கோம் இங்கதான் வரணும். ஏன் நீரோட்டம் அப்படி இருக்கு? ஒரு நிகழ்வு தாய்லாந்து வளைகுடாவிலிருந்து நேரடியாக அங்கேயே பிக்கப் ஆனா அங்கு இருக்கக்கூடிய நீரோட்டத்தை பிடித்து கொண்டு ஆந்திர பகுதிக்கு போகும். அங்கிருந்து வரும்பொழுது அதோட தீவிரத்தன்மையை நாம பார்க்கணும். ஒரு கடலோட இணையாம அப்படியே மேலே டச் பண்ணிட்டு அப்படியே ஒரு கடலோட இணையாத ஒரு காற்று சுழற்சியாகவும் அல்லது கடலோட இணைந்த கீழடுக்கு சுழற்சியாகவும் அப்படியே வந்துச்சுன்னா சுமத்ரா தீவுகிட்ட வந்தா எங்க வரும்னா, சுமத்ரா தீவுக்கும் சோமாலியாவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு, ஒரு வெப்ப நீரோட்டம் பயணிக்குது. அது இலங்கை கிட்ட மிக வலுவா இருக்கு, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல வலுவா இருக்குன்னு நாம நீண்ட கால வானிலை இருக்கையிலேயே கோடையிலேயே சொல்லியிருக்கிறோம். கடந்த மே மாதத்திலிருந்து, மே மாதம் என்ன, கடந்த ஏப்ரல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு வரைக்கும் அது சொல்லியே கிட்டத்தட்ட 10 மாசம் ஆயிடுச்சு. ஆகவே இலங்கைக்கு தெற்கு புறம் வலுவான நீரோட்டம் இருக்கு. இது சோமாலியாவிலிருந்து சுமத்ராவுக்கு போகுது, நெகட்டிவ் ஐஓடியா மாறப்போகுது. ஆகவே அரபிக்கடல் நீரோட்டமும் வலுவாகுது, அரபிக்கடல் வெப்பமும் உயரப்போகுது, அரபிக்கடல் வெப்பம் குறைந்து கொண்டிருக்கு, மழை பெய்யாதுன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் அரபிக்கடல் வெப்பம் உயரப்போகுது, அரபிக்கடலும் புயல் உருவாக போகுதுன்னு சொன்னோம். அரபிக்கடல்ல கூட உருவாகி எவ்வளவு நாள் நீடித்துக்கிட்டு இருந்துச்சு, ஒரு புயலும் உருவானுச்சு, அடுத்து ஒரு நிகழ்வு நீடித்து கொண்டே இருந்துச்சு. இப்படியெல்லாம் இருந்த அரபிக்கடலையும் இறுதியாக தென்மேற்கு பருவமழையும் வெளுத்து பெய்துதான் விலகியது. புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நீண்ட கால அறிக்கையிலையும் நாம் என்ன சொல்லியிருக்கோம்? எல்லா நிகழ்வும் இலங்கை வரும், இலங்கை அருகில் இருந்தால் பிரியும், இலங்கையில் அருகே வந்து தான் அது வடக்கு நோக்கி திரும்பும், இலங்கை அருகேயும் உருவாகும், சுமத்ரா தீவு அருகே உருவாகும். இலங்கை தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழை இருக்கு, தமிழ்நாட்டுக்கு நிறைய மழை இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கோம். ஆனா ஒரு சிஸ்டம் வந்து எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் மழைப்பொழிவு கொடுத்துறாது. அப்போ இந்த இலங்கைக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா இன்னைக்கு ஒரு சிஸ்டம், இந்த மாதிரி சிஸ்டம் இலங்கைக்கு மாறி வர்ற மாதிரி தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ பெரிய சிஸ்டம் வந்தால் தான் மழைப்பொழிவை கொடுக்கும். இது வந்து அந்த இலங்கைக்கு போதுமான சிஸ்டம், இலங்கையை ஒட்டுமொத்தம் மூழ்கடிக்கக்கூடிய சிஸ்டமா இருக்கு இப்போ. அந்த மாதிரி சிஸ்டம் தமிழ்நாட்டை ஒட்டுமொத்தம் மூழ்கடிக்கணும்னா இன்னும் கொஞ்சம் பெரிய சிஸ்டம் வேணும். இது இப்போ பாதிக்கு கிழக்கே பிரச்சனை ஏற்படுத்த போகிறது என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? இந்த பொறுமை இல்லாதவர்கள், புரியாமல் இருப்பவர்கள், புரிதல் இல்லாமல் இருப்பவர்கள், பனி பெய்கிறது, வெயில் அடிக்கிறது, நட்சத்திரம் தெரிகிறது, சூரியன் தெரிகிறது என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் தயவு செய்து பொறுமை காத்திருக்க வேண்டும். வடக்கு நோக்கியே போகிறது எங்களுக்கு இல்லை. ஒருத்தர் சொல்றார், நாங்களும் தமிழ்நாட்டில் தான் இருக்கோம், எங்க வடக்கு நோக்கியே போகுது, தெற்குல உள்ளவங்க மனுஷனா தெரியலையா? அதுக்கு எப்படிங்க தெரியும் மனுஷனா? அதுக்கு எப்படி தெரியும்? இயற்கை, அது ஒரு இயற்கையோட நிகழ்வு, அதுக்கு எதுவும் தெரியாது. அது இருக்கக்கூடிய அறிவியல் பூர்வமான அமைப்பு எங்க இருக்கோ, செட்டிங் செட் ஆகிறத பொறுத்து தான் போகும். செட்டிங் செட் ஆகிறத பொறுத்து தான் மழை பொழிவும் இருக்கு. எங்க வெப்ப நீராவி குளிர் நீராவி இருக்கோ அங்க இணைவு எங்க இருக்கோ அங்கதான் மழையும் பொழியும். அதனால செட்டிங் செட் ஆகிறத பொறுத்து தான் மழை இருக்கும். உங்களுக்கும் மழை இருக்கு, நிகழ்வு இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஜனவரி வரை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். தயவு செய்து பொறுமையா இருங்க. இப்ப இந்த நிகழ்வு இங்க வருவதற்கான காரணம் என்ன சொன்னோம்? நீரோட்டம். இங்க அங்கே உருவாகலைன்னா இன்னொரு இடத்துல உருவாகி ஆகணுமா இல்லையா? எப்படி சும்மா இருக்கும் கடல்? இது பருவமழை காலம் அல்லவா? அங்கே உருவாகவில்லை என்றால் இன்னொரு இடத்துல உருவாகியே ஆகும். அப்ப இன்னொரு காற்று சுழற்சி எங்காவது உருவாகுதான்னு உற்று நோக்கி கொண்டிருக்க வேண்டும். அதுதான் இலங்கைக்கு தெற்குப்புறம் உருவான காற்று சுழற்சி. அது கண்டிப்பாக இது தீவிரமடையும் என்ற முடிவுக்கு வந்தோம். ஆகவே இலங்கைக்கு தெற்குப்புறம் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி தீவிரமடையும் என்ற முடிவுக்கு வந்து இப்படியும் நடக்கலாம் என்று மழைப்பொழிவை கொடுக்க பண்ணோம். சரி, இப்படியும் நடக்கலாம்னு மழைப்பொழிவை கொடுக்கிறோம். சரி, இது எப்படி புயலா மாறும், டிப்ரெஷனா மாறும், தமிழ்நாட்டுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் எப்படி தீர்மானிக்கிறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவி காற்று கிடைக்க பெற்றாலே அது பாதிப்பு தான். ஏற்கனவே சின்ன காற்று சுழற்சி தாங்க கன்னியாகுமரி கருகிட்ட இருந்துச்சு. இருந்தப்போ என்ன செய்தது? தூத்துக்குடி மாவட்டத்தில் கடல்ல கரையேற்றிய காற்று போய் தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் 100 சென்டிமீட்டர் மழை பொழிவை கொடுக்கவில்லையா? நான் 130 சென்டிமீட்டர் எதிர்பார்த்து அறிவித்திருந்தேன், எச்சரித்தேன். 100 சென்டிமீட்டர் மழை பொழிந்து கீழே கொடுத்ததால 2 நாள் மழை பொழிவு சேர்த்தீங்கன்னா அது 130 ஆயிருக்கும். 130 சென்டிமீட்டர் ஆயிடுச்சு. ஆகவே 100 சென்டிமீட்டர் மழை பொழிவு கொடுத்தது. அதுவும் அதே போலதான் நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவி கிடைக்கப்பெற்றால், கனெக்ஷன் கிடைக்கப்பெற்றுனா நிறைய மழை தரும். ஏன் சார் நிலநடுக்கோட்டு காற்றுல அப்படி என்ன சார் சிறப்பு அப்படின்னு கேட்கலாம். சூரியன் குத்துக்கதிர் இப்ப மகர சங்கராந்திக்கு தெற்கே போய்விட்டது. சூரியன் எங்க இருக்கோ? சூரியன் நீங்க உதிக்கிறப்ப எங்க இருக்கும்? நேர் கிழக்கு உதிக்குமா? தென்கிழக்கே உதிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். தென்கிழக்குன்னா நம்முடைய நீங்க வீட்டுல துணியெல்லாம் காயப்படும் போது எந்த பக்கம் காய போடுறீங்க? இன்றைக்கெல்லாம் தெற்கு பக்கம் தான் காய போடுவீங்க. மார்ச் மாதம் 21, ஏன் மே மாதம் வரைக்கும் நீங்க தெற்கு பக்கம் தான் காய போடுவீங்க. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தான் அது மே மாதத்துக்கு ஏப்ரல் 30க்கு மேலதான் அது வடக்கு போகும். ஜூன் மாதம் வடக்கு பக்கம் வெயில் அடிக்கும். கொஞ்ச நாள் தான் வடக்கு பக்கம் வெயில் அடிக்கும். பெரும்பாலும் வீட்டுக்கு ஒரு தெற்கு பக்கம் தான் நீங்க துணியெல்லாம் காய போடுவீங்க. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு அறிவியல் தான் இது. அப்ப சூரியன் தெற்கே போய்விட்டது, நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே வெப்பமான கடலாகி இருக்கிறது. வெப்பமான நீராக கடல் வெப்பமடைந்திருக்கு. எவ்வளவு? 30 டிகிரி. தமிழ்நாட்டில் 29 டிகிரியா கொஞ்சம் ஒரு டிகிரி குறைஞ்சிருக்கு. சில இடங்கள்ல 29 இருக்கு, சில இடங்கள்ல 28 கூட இருக்கு. ஆனால் 26.5 டிகிரி இருந்தாலே போதும். ஆகவே 29 இருக்கு, சில இடங்கள்ல 28 இருக்கு, நிலநடுக்கோட்டில் 30 இருக்கு, நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே 30 இருக்கு. ஆக இந்த 30 டிகிரி வெப்பம் எங்க இருக்கோ அங்கதான் அதிகமான கடல் நீர் நீரா வெளியாகும். கடலுக்குள்ள கப்பல்ல பயணிச்சுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், கடல்ல தண்ணி இருக்குப்பா, அப்படியே குளு குளுன்னு இருக்குப்பா கடலுக்குள்ள போனா நீங்க நினைக்கலாம். நிறைய பேர் கடலுக்குள்ள அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. கடல்ல போனா வேர்த்து கொட்டும். ஏன்? கடல் வெப்பம். கடல் வெப்பம் நீராவியை, வெப்ப நீராவியை வெளியிடும். இட்லி பானைக்குள்ள உங்களை வச்சு அவிச்சா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதுக்குள்ளதான் இட்லி பானைக்குள்ள தண்ணி இருக்கே, அப்போ உங்களுக்கு குளு குளுன்னு தானே இருக்கணும். அது வேற காற்று, அது நீராவி, வெப்ப நீராவி. அது போலதான் கடல்ல வெப்ப நீராவி வெளியிட்டு கொண்டே இருக்கும். அங்கே காற்று ஓட்டம் இல்லைன்னா கடும் புழுக்கமையா இருக்கும். காற்று எங்க இருந்தா அது வந்தாதான் கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும், கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும், அதுவும் மழையாக மாறும். ஆகவே வெறுசா எந்தவித காற்றும் இல்லாம அமைதியான ஒரு கடலாக இருந்தால் கடுமையான புழுக்கமாக இருக்கும், வியர்வை அதிகமாக இருக்கும், தாங்காத ஒரு புழுக்கம் இருக்கும் கடலுக்குள்ள. ஏன்னா தண்ணி இருந்தாலும் தண்ணியிலிருந்து வரக்கூடிய நீராவி புழுக்கத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் நிறைய அறிவியல் இருக்கிறது. ஆகவே இதெல்லாம் முயன்று தவறி கற்றது. எப்போதிலிருந்து? 4ஆம் வகுப்பிலிருந்து கற்றது. கிட்டத்தட்ட 4ன்னா ஒரு 9 வயதிலிருந்து கற்றது. ஆகவே கிட்டத்தட்ட 45 ஆண்டு கால வானிலை அனுபவம் இது. ஆகவே இப்படி கடல் வெப்பமா இருக்கும். கடல் நீரோட்டம்லாம் ஆரம்பத்தில் அமெரிக்கா உள்ளிட்ட, அதாவது பசிபிக் பெருங்கடல் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் பெரிய இந்திய பெருங்கடலோட ஆழமான பகுதியில் தான் இந்த நீரோட்டங்கள்லாம் இருந்துச்சு. இப்போ வங்கக்கடலுக்கு வந்துருச்சு, அரபிக்கடலுக்கு வந்துருச்சு, நிலநடுக்கோட்டு வந்துருச்சு. ஏன்? கடல் அதிகமாக வெப்பமாயிட்டு, வெப்பமானாலே வெப்ப நீரோட்டம் அதிகமாகும். கடல்ல வெப்ப நீரோட்டத்தை வச்சு தான் புயல்கள் வழித்தடமெல்லாம் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அதிகமான வெப்ப நீரோட்டம் இருக்கும் இடத்துல நிகழ்வுகள் உருவாகும். அதே போல நிகழ்வும் நீரோட்டத்தை பிடித்துக் கொண்டு போகும். நீரோட்டத்தை பிடித்துக் கொண்டு தீவிரமடையும் பொழுது சுற்றுப்புறம் காற்று எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அடுத்தது மழை எப்படி பொழியும் என்பதை, காற்று எப்படி இருக்கும் என்பதை பார்க்க வேண்டும். ஏற்கனவே ஒரு நிகழ்வு இருந்துச்சு, கிழக்கு காற்று மட்டும் வந்துச்சு. கிழக்கு காற்று மட்டும் வந்தால் முதல்ல மழை பெய்யும். ஆனா கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று இப்ப மழை தரல. சென்னைக்கு மழை தந்துச்சா? கிழக்கு காற்று வந்தது மழை தந்ததா? இல்லை. காரணம் என்ன? கிழக்கிலிருந்து வந்தது வடதுருவ குளிர்காற்று. எங்கிருந்து வந்தது? ரஷ்யாவிலிருந்து புறப்பட்டு ரஷ்யா, வடகொரியா, தென்கொரியா மற்றும் சீனா வழியாக வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் மற்றும் தாய்லாந்து, மியான்மர் வழியாக வங்கக்கடலில் இறங்கி கடும் குளிரை கொண்டு வந்து சென்னையில் ஏற்றியது. அந்த சென்னையில் ஏற்றும் பொழுது கடும் குளிராக இருந்தது, மழை பொழியவில்லை. கடந்த நிகழ்வு திருநெல்வேலியிலையும் டெல்டா மாவட்டங்களிலையும் நிறைய மழை பொழிவு கொடுத்தது கூட சென்னையில குளிரா மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ அந்த நிகழ்வு எங்க போயிட்டுன்னா அரபிக்கடல் போயிட்டு. இப்போ அந்த நிகழ்வு அரபிக்கடல் போனதுனால என்ன ஆகுதுன்னா இமயமலை குளிரை அது திருப்பி வச்சிருக்கு. ஏற்கனவே சென்னைக்கு வந்து குளிர் வந்து கிழக்கு காற்று மட்டும் குளிரை கொடுக்கல, இமயமலையிலிருந்து கொல்கத்தா வழியாக ஒடிசா, ஆந்திர பிரதேசம் வழியாக சென்னைக்குள் குளிர் வந்தது, அதுவும் குளிரை கொடுத்தது. இப்போ அது தமிழ்நாடு ஊடாக அது சென்னை வழியாக, மதுரை வழியாக, திருநெல்வேலி வழியாக கன்னியாகுமரியில் உள்ள நிகழ்வுக்கு போனிச்சு, குளிரை கொடுத்தது. இப்போ இந்த கன்னியாகுமரியில் இருந்த நிகழ்வு லட்சத்தீவுக்கு போயிடுச்சு. அது குளிர் வடித்தளம் எப்படி மாறிடுச்சு? சென்னை வரல, நேரடியாக இமயமலையிலிருந்து பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள், அதாவது ராஜஸ்தான், குஜராத் வழியாக மும்பையோட கடலோரம் வழியாக கடலுக்குள்ள இறங்கி பாகிஸ்தான் வழியாகவும் கடலுக்குள்ள இறங்கி அரபிக்கடலில் லட்சத்தீவிற்கு மேற்கு புறமாக பயணிக்கிறது. அந்த நிகழ்வுக்கு வருது. அந்த நிகழ்வுல போய் சுத்தும் பொழுதுதான் இந்த நிகழ்வு தீவிரமடையும் போது அங்கிருந்து குளிர்காற்றை எடுக்க போகுது. பாருங்க, இமயமலைக்கு குளிர்காற்று இப்போ இலங்கை அருகே உருவாக போகிற நிகழ்வுக்கு குளிர்காற்று எப்படி வரப்போகுது? நேரடியாக குளிர்விக்கும் காற்று, மழையாக மாற்ற போற காற்று இமயமலையிலிருந்து நேராக வடக்கிருந்து வரப்போவதில்லை. வடக்கிலிருந்து வரும் காற்று வடக்கிலிருந்து வராது, குளிர்காற்று வராது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புழுக்கமாக இருந்து கொண்டுதான் மழைப்பொழிவை கொடுக்கும். அப்ப குளிர்காற்று எப்படி வரும்? நேரடியாக அரபிக்கடலில் இருந்து குமரி சுற்றி கொண்டு இலங்கை சுற்றி கொண்டு வரும். ஆகவே இங்கே வரும். அப்ப நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. இதனால தான் நீங்க மாதிரி எல்லாம் பார்க்கும் பொழுது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல நிறைய மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆகவே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நிறைய மழைப்பொழிவை ஏற்படுத்தியிருக்கோம். மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுல ஏன் அந்த இடத்துல மழை பொழியுது புரிஞ்சு கொள்ள வேண்டும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கிலிருந்து வரக்கூடிய நீர் ஆவி சுமந்து அது நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய எம்ஜேஓ அமைப்பு என்பது ஒரு சிறிய ஒரு தீவிரமில்லாத எம்ஜேஓ இருக்கு. இப்போ அங்கேயும் ஒரு நிகழ்வு இருக்கு. அந்த நிகழ்வு இருக்கிற காரணத்தினால தான் படத்தில் காட்டியிருக்கோம் பாருங்க, தென்னரைக்கோள நிகழ்வு. அங்கே ஒரு நிகழ்வு இருக்கு. தென்னரைக்கோள நிகழ்வு வட அரைக்கோளத்திற்கு நீராவி அனுப்பும் அமைப்பு தான் மாடர்ன் ஜூலியன் ஆக்சிலேஷன் எம்ஜேஓ. அது இருக்கு, இருந்தாலும் ஒரு வலுவாக இல்லை, இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது தென்னரைக்கோள நீராவியை கொண்டு வந்து வட அரைக்கோளத்துக்கு அனுப்புது. அப்போ வருவது தெற்கிலிருந்து வருவது நீராவி காற்று. அப்ப எங்க வந்து ஏறுது அந்த நீராவி காற்று? நேரடியாக மாலத்தீவிற்கு தெற்கே உள்ள கடற்பகுதியில நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே வந்து நிலநடுக்கோட்டுக்கு வடக்கு பகுதியில் வந்து ஏறுது. அப்போ இமயமலை குளிர்காற்று எங்க போகுது? லட்சத்தீவு பகுதியை நோக்கி பாகிஸ்தான் வழியாக லட்சத்தீவுக்கு போகுது. போய் அங்க போய் சுத்துது. அங்க உள்ள லட்சத்தீவு அருகே இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியில் சுத்துது. சுத்தும் பொழுது இலங்கை அருகே தீவிரமடையக்கூடிய நிகழ்வுக்கு வருது. எப்படி வரும்? நேரடியாக லட்சத்தீவிலிருந்து மாலத்தீவு பகுதிக்கு போய் அப்படியே இலங்கைக்கு தெற்கு புறமாக வரும். அப்போ என்ன ஆகும்? லட்சத்தீவிலிருந்து மாலத்தீவு வரும்பொழுது மாலத்தீவிற்கு தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும், அதாவது புட்டு, இடியாப்பம் இட்லி எல்லாம் அவிக்கும் பொழுது பானைக்குள்ள இருக்கக்கூடிய நீராவி தான் வெப்ப நீராவி. அந்த நீராவி நிலநடுக்கோட்டுக்கு தெற்கிலிருந்து வரும். அது கடலிலிருந்து வெளியாகக்கூடிய நீர் ஆவியாகுதல். அந்த நீராவி எடுத்துக்கொண்டு நேரடியாக அது மாலத்தீவுக்கு தெற்கு புறம் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இலங்கை லட்சத்தீவுக்கு வரக்கூடிய குளிர்காற்று, இமயமலையிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றை அப்படியே கொண்டு வந்து அந்த மாலத்தீவுக்கு பகுதியில் கொண்டு வந்து இணைக்கும். இணைக்கும் பொழுது அங்கேயே மழைப்பொழிவு ஆரம்பிச்சிருது. நல்லா புரிஞ்சுக்கிங்க, அங்கேயே மழைப்பொழிவு ஆரம்பிச்சிருச்சு. அந்த நிகழ்வு இல்லைன்னா இன்னும் மழைப்பொழிவு கூட கிடைக்கும். ஏன்? அங்கேயே கடல்லே கொஞ்சம் பெய்ய வச்சிருது, நீராவியை நீராக மாற்றி விடுகிறது. மாலத்தீவிற்கு தெற்கேயே நீராவியை நீராக மாற்றி விடுகிறது. கொஞ்சம் நீராவி நீராக மாற்றி தெற்கு புறமாக வரக்கூடிய வெப்ப நீராவி தான் அப்படியே வந்து வடக்கு புறமாக ஏறுகிறது. அதுல இருக்கக்கூடிய குளிர்காற்று, அதாவது வடதுருவ குளிர்காற்று, அதாவது இங்க மிச்சம் அங்க குளிர்காற்று வந்து அங்க நீரா மாத்திருதா, எங்க மாலத்தீவுக்கு தெற்கு புறம் நீரா நீரா மாத்திருது. தப்பி கொஞ்சம் 75% நீராக மாறாமல் நீராவி எங்க வருது? நேர இலங்கைக்கு வரும். அடுத்தபடியா இந்த இலங்கைக்கு வரக்கூடிய நீராவியை நீரா எது மாத்தணும் பாத்தீங்கன்னா, வடதுருவத்திலிருந்து மியான்மரிலிருந்து வரக்கூடிய, அதாவது ரஷ்யா மற்றும் வடகொரியா, தென்கொரியா வழியாக, சீனா வழியாக, வியட்நாம், கம்போடியா, லாவோஸ், தாய்லாந்து மற்றும் மியான்மர் வழியாக வரக்கூடிய குளிர்காற்று அது சென்னைக்குள்ளர நுழைஞ்சி தமிழ்நாட்டுக்குள்ளர வந்து அப்படியே வங்கக்கடலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ளர ஏறி அப்படியே என்ன செய்யும், இதை இந்த நீராவியை நீராக மாற்றும். அப்போ இதெல்லாம் எப்படி அறிவியல். அப்போ குளிர்காற்றோட சதவீதம் இருக்கு மழையாக மாற்றத்திற்கு. குளிர்காற்றோட சதவீதம் 50-50 இருந்தால் தான் மழையாக மாறும். குளிர்காற்று அதிகமாக இருந்துச்சு, 25% வெப்ப நீராவியும் அதிகமாக குளிர்காற்று இருந்ததுன்னா இந்த வெப்ப நீராவி குளிர்காற்று 75% குளிர்காற்றுக்குள்ள போகும்போது வெப்ப நீராவியும் குளிர்ந்து போய் மழையா மாறாது, குளிர்ந்து போய் அதுவும் ஐசா மாறிடும். புரியுதுங்களா? அப்போ வெப்ப நீராவி எவ்வளவு இருக்கோ அந்த ரேஷியோவில் குளிர்காற்று பட்டாதான் நீராவி நீராக மாறும். இதுவும் ஒரு அறிவியல், புரிஞ்சுக்குங்க. அடுத்தபடியாக இன்னொன்னு, வெப்பசலன மழையெல்லாம் அது நம்ம அதுக்கு பூர்வமான அறிவியல் நம்ம அப்புறம் விளக்கலாம். இதெல்லாம் இருக்கிறது நிறைய. அப்போ கடல் நீரோட்டம் வழித்தடத்தை பிடிக்கும், மழைப்பொழிவு எல்லாமே இருகாற்று இணைவின் காரணமாக தான் இருக்கும். கிழக்கிலிருந்து வருவது எல்லாமே வெப்ப நீராவி கிடையாது. கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று அது பிலிப்பைன்ஸிலிருந்து வருகிறதா, அதுதான் வெப்ப நீராவி. நேரடியாக பசிபிக் பெருங்கடலிலிருந்து நேரடியாக தென்சீன கடல் வழியாக, தாய்லாந்து வளைகுடா வழியா, மலேசியா, சிங்கப்பூர் வழியாக நேரடியாக அந்தமான் வழியாக வந்தால்தான் அது வெப்ப நீராவி. தரையிலிருந்து வந்தால், சீனாவிலிருந்து வந்தால் அது குளிர்காற்று, மழை தராது. இவையெல்லாம் நிறைய இருக்கிறது. உலக வானிலை வல்லுநர்கள், உலக வானிலையாளர்கள் இந்த காரணியெல்லாம் எடுத்துக்கொண்டு எதிர்காலத்திலே இதையெல்லாம் மாதிரிகளை மட்டும் பயன்படுத்தி கொண்டிருக்காமல் மாதிரிகளுக்குள்ளார நாம கணினிக்குள்ளார நம்ம வழங்கக்கூடிய தரவுகளை சரியாக வழங்கினால் தரவு சரியாக வெளியிடும், அது சரியான ஒரு முடிவை வழங்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆக கண்டிப்பாக இன்னும் வானிலையில் மழைப்பொழிவிற்கும் புயலுக்கும் பாடம் நடத்துவதென்றால் நான் கற்ற 45 ஆண்டு கால அறிவியலை ஒரு மணி நேரத்திலோ 2 மணி நேரத்திலோ ஒரு நாளிலோ ஒரு வாரத்திலோ கொடுத்து விட முடியாது. இந்த அறிவியலை உங்களுக்கு சொல்ல பல ஆண்டுகள் பிடிக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இவையெல்லாம் புத்தகமாக வெளியிடக்கூட என்னால் எனக்கு நேரமில்லை, எழுதவும் முடியாது. அந்த அளவிற்கு ஒரு பெரிய பாடம். இந்த பாடம் இன்றைக்கும் 45 ஆண்டு கால அறிவியல், அந்த வானிலை அறிவியலை ஆய்வு செய்து கொண்டிருக்கூடிய எனக்கு இன்னமும் எனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்னமும் அந்த பாடத்திலிருந்து முயன்று தவறி கற்றுக்கொண்டிருக்கிறேன். கற்ற பாடத்தில் ஏற்பட்ட பிழையை திருத்தி, ஆய்விலே ஏற்பட்டிருக்கூடிய பிழைகளை திருத்தி திருத்தி நாம் முடிவுகளை சரியாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதையும் உங்களுக்கு மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அறிவியல் எல்லாம் அறிவியல் என்பதையும் அறிவியலுக்கு உட்பட்டதுதான் உலகம் என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இதுவையெல்லாம் புரிந்து, நிகழ்வு எல்லாம் இருக்கிறது, மழையெல்லாம் இருக்கிறது, மழைப்பொழிவு ஏற்ற இறக்கம் எல்லாம் இருக்கும், சில பிழைகள் இவையெல்லாம் நாம் இயற்கைக்கு அப்பாற்பட்டது, இயற்கைக்கு அப்பாற்பட்டு தான் இருக்கிறோம். அதை நாம் கணிக்க முடியும். கணிப்பை ஓரளவிற்கு நாம் ஓரளவிற்கு என்ற மிகச் சரியாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். இப்படி சொன்னால் தற்பெருமையாக ஆகும் என்பதனால தான் நான் மிகவும் பொறுமையாக இருந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு தற்பெருமையோ வளரவோ பாராட்டவோ ஊக்கமோ எனக்கு பிடிக்காது. ஊக்கம் பிடிக்கும், ஆனால் உயர வேண்டும் என்பது எனக்கு நோக்கம் அல்ல. பெரிய அளவுக்கு போக வேண்டும், என்னுடைய இருக்கும் இடத்திலிருந்து விவசாயிகளுக்கு நன்மை செய்ய வேண்டும், உலகம் செழிக்க வேண்டும், உலக நன்மை பிறக்க வேண்டும், இந்த பூமி இந்த உலகம் இயற்கை பேரிடர்களிலிருந்து காக்க சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை தான் என்னுடைய நோக்கமாக இருக்கிறது என்பதையும் அன்போடு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக ஒன்றே ஒன்று, வரக்கூடிய நிகழ்வு இலங்கைக்கு நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது, நிறைய ஆபத்து இருக்கிறது இலங்கைக்கு என்பதையும், வரக்கூடிய 29ஆம் தேதி வரை அங்கே பிரச்சனை இருக்கிறது என்பதையும், முன்னெச்சரிக்கை தேவை என்பதையும் இலங்கை அரசுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் இலங்கை அரசால இயலாத காரியம். மக்கள் அங்கிருந்து அவர்களாக சிந்தித்து நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் காரியம். அவசர நிலை பிரகடனம் செய்ய வேண்டி வரும் இலங்கையில் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தமிழ்நாட்டிற்கும் நிறைய மழை இருக்கிறது. நான் சொன்னால் அது பீதியாகிவிடும். நிறைய மழை இருக்கு, ஆனால் இலங்கை அளவு மழை கிடையாது. இங்கும் மழை பாதிக்கக்கூடிய அளவிலே மழை இருக்கு. ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் வரை, இதுல டெல்டா முதல் திருவள்ளூர் வரை நிறைய இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. ஒன்றே ஒன்று புரிந்து கொள்கிறேன், தென் மாவட்டங்களுக்கு சராசரிக்கு குறைவு மழை என்றார்கள், பெய்து கொண்டிருக்கிறது, இன்னும் பெய்ய போகிறது. அதையும் நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள். நாம் சொல்லியிருந்தோம் தென் மாவட்டங்களுக்கும் மழை உண்டு, எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரி கூடுதல் இருக்கிறது என்பதை சொன்னேன். நிச்சயமா நடக்கும், பொறுத்திருங்கள். அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.